திருவாசகம் முழுக்க நம்ம எங்க தேடி பார்த்தாலும் நம்ம தமிழ் மாதத்துடைய பெயர் எங்கேயுமே இருக்காது. ஆமா, திருவெம்பாவையில மட்டும் மார்கழி அப்படின்ற ஒரு தமிழ் மாதத்தின் பெயரை குறிப்பிட்டிருக்காரு. அடியேன் உணர்ந்தது, இந்த மார்கழி அப்படின்றது அந்த நாள்ல மாதம், நம்ம அதுக்கப்புறம் வந்த மாதம் மார்கழி மாதம், குளிர் மாதம். எல்லாரும் அந்த மாதத்துல காலையில ரொம்ப விடிய காலையில எழுந்து குளிச்சு, குளத்துல குளிச்சு இறைவனை வணங்கணும் அப்படின்றது ஒரு சாங்கியமா இருந்து அதை அப்படியே பண்ணிட்டு இருக்காங்க, சாஸ்திரமாக பண்ணிட்டு இருக்காங்க. திருவாசகத்தின் வழி நின்று பார்க்கும் பொழுது திருவெம்பாவை அப்படிங்கிறது இரண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய போராட்டம். ஒண்ணு என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய அறிவு, இன்னொன்னு மனசு. மாணிக்க வாசக பெருமான் இறைவனை தவிர இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் பெண்களாக பார்க்கிறார், தன்னையும் சேர்த்து அவரையும் சேர்த்து. இறைவன் ஒருத்தன் தான் ஆண், மற்றவங்க எல்லாம் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா பெண்ணுங்க. அதனாலதான் சிவபுராணத்துல சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அப்படின்னு சொல்லியிருப்பார். சிவன் அவன், சிவன் சொல்லியிருக்கலாமே, அது என்ன மரியாதை இல்லாம அவன், சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அப்படின்னு ஏன் சொன்னாரு? அவன் அப்படின்ற சொல் அவ சொல் அல்ல. நம்ம இப்ப அதை என்ன மாத்திட்டோம் அப்படின்னா மரியாதை குறைவான சொல்லாக மாத்திட்டோம். அவன்னா என்னதுன்னா ஏகன் அநேகன், ஒரே ஒருத்தன் தான் அர்த்தம். அவனை தவிர இன்னொருத்தன் கிடையவே கிடையாதுன்னு அர்த்தம். அவனை தவிர இன்னொருத்தன் கிடையவே கிடையாதுன்றதை புரிய வைக்கிறதுக்கு தான். இல்லைன்னா மாணிக்க வாசக பெருமான் அப்படியே பணிகிறவரு சிவபெருமானை பார்த்து சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அப்படின்னு சொல்லுவாரா? அது மரியாதை இல்லாத வார்த்தை இல்லையா? அது இல்ல. மாணிக்க வாசக பெருமானுக்கு உள்ளிருந்து இறைவன் உணர்த்தியது அவன் என்றால் அவன் ஒருவன் தான், அவனை தவிர வேற யாருமே இங்க அவனுக்கு மிஞ்சி ஆள் கிடையாது. அப்படி இறைவன் மாணிக்க வாசக பெருமானுக்கு உணர்த்தியதன் அடிப்படையிலே திருவெம்பாவையில மாணிக்க வாசக பெருமான் பாடும் பொழுது தன்னை இறைவனிடத்தில் சேர விடாமல் தடுக்கின்றது எது அப்படின்னு சிந்திக்கிறார். இப்ப எதுன்னு சிந்திக்கும் போது நம்ம ஆறாவது பாட்டுல ஒண்ணு சொன்னோம் இல்லையா, நீத்த விண்ணப்பத்துல, இதுதான் போராட்டம். ஆறாவது அறிவுன்னு ஒண்ணு நமக்கு கொடுத்துட்டான் இறைவன். நம்ம அந்த ஆறாவது அறிவை வச்சு நம்ம ஆடுற ஆட்டம் இருக்கு தெரியுமா, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு மாயை கிரியேட் பண்றோம் இல்லையா? அந்த ஆறாவது அறிவுக்கும் மனதிற்கும் நடக்கின்ற போராட்டம், அந்த இரண்டனையும் பெண்களாக பாவித்து மாணிக்க வாசக பெருமான் பாடுகிறார்.
ஒரு மனசு சொல்லுது, காலையில 4 மணி ஆயிடுச்சு, குளிர்னாலும் பரவாயில்ல, எழுந்து போய் குளத்துல குளிச்சுட்டு இறைவனை வணங்குவோம்னு மனசு சொல்லுது. அறிவு இன்னைக்கு ஒரு நாள் போலன்னா அவர் என்ன பார்த்துக்கிட்டே இருக்க போறாரு? அவர் இங்க இல்ல, தில்லையில இருக்காரு, திருப்பெருந்துறையில இருக்காரு, நாளைக்குதான் இங்க வருவாரு, நம்ம இன்னைக்கு படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு சொல்லுது. யாரும் நம்மளை கவனிக்கல, நம்ம வரலன்னா யாரும் ஆப்சன்ட் போட்டு சாமிக்கு அனுப்ப போறது கிடையாது அப்படின்ட்டு அறிவு சொல்லுது. அதை மாணிக்க வாசக பெருமான் புரிந்து கொண்டு இந்த இரண்டுக்கும் நடக்கக்கூடிய போராட்டத்துல பெருமானே மறந்தேயும் நின்கழல் நான் மறவா வண்ணம் வரம் வேண்டும் என்கிறார் மாணிக்க வாசக பெருமான். மறதி என்பது எப்பேற்பட்டது? மறதி என்பது எப்படி வரும்? நானு நினைச்சு மறந்துட்டேங்க அப்படி சொல்ல முடியுமா? மறக்கணும்னு நினைச்சு மறந்துட்டேங்க அப்படி யாராவது சொல்லுவீங்களா? மறக்கணும்னு நினைச்சு மறந்தேங்க அப்படி சொல்ல முடியுமா? எப்படி சொல்லுவீங்க? எப்படி மறந்தேன்னே தெரியலங்க, எப்படி மறந்தேன்னே தெரியலங்க அப்படிதான் சொல்லி வழக்கம் இல்லையா? காரணம் என்னன்னா, மறதி என்பது நம்முடைய செயல் இல்லை, மறதி என்பது இறைவனுடைய செயல். இறைவன் நமக்குள்ள புகுந்து எதை நினைவுல வைக்கணுமோ அதை நினைவுல வைக்கிறான், எதை வேணான்றமோ அதை தூக்கி போட்டுறான். அவரு தெரியும், இது இந்த உயிருக்கு இப்ப வேண்டாம் அப்படின்னா தூக்கி போட்டு திருப்பி ஞாபகம் வரும்போது அறிவு ஐயோ மறந்துட்டேனே அப்படின்னு புலம்ப வைப்பான். இதுதான் இறைவன். அப்ப மறந்தேயும் நின்கழல் நான் மறவா வண்ணம்னா, பெருமானே இந்த மறதி என்பது என்னுடைய செயல் இல்ல, உன்னுடைய செயல். அதனாலதான் மாணிக்கவாசகர் பெருமான் அங்க போயிடுறாரு. மறந்தேயும் நின்கழல் நான் மறவா வண்ணம். பெருமானே நான் மறந்தும் உன்னை மறக்காம இருக்கணும்னா யாரால முடியல, அது உன்னாலதான் முடியும். நீ அந்த மறதியில கூட உன்னுடைய திருவடியை நான் மறக்காம இருக்கிறதுக்கு பாத்துக்க சாமி அப்படின்ட்டு அங்க போய் நிற்கிறாரு. அப்படி மாணிக்கவாசக பெருமான் சிவபெருமானிடத்தில் கொண்ட அந்த அந்த அடியவர் அந்த இது இருக்கு இல்லையா, பக்குவம் மாண்பு இருக்கு இல்லையா, அதன் அடிப்படையில இந்த மனசுக்கும் அறிவுக்கும் இடையில நடக்கக்கூடிய போராட்டத்தை புரிஞ்சுக்கிட்ட மாணிக்க வாசக பெருமான், மனசே மனசு சொல்றத தயவு செஞ்சு அறிவே கொஞ்சமாவது கேளு, எல்லாரும் எழுந்து இறைவனை வணங்க போயிட்டாங்க, நீ மட்டும். இது வந்து தூங்கி எழாதனால வந்த பிரச்சனை கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். இது சூக்கமும் நிறைய இருக்கு. தூங்குவது எல்லா உயிர்களுக்கும் உண்டு. அவர் எந்த உறக்கத்தை சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறை நினைவு இல்லாத அந்த நேரங்களை தூக்கம் என்று பாவிக்கிறார். இறை நினைவு இல்லாத நேரம்னா என்னன்னு சொல்லிடுறாரு, தூங்கிட்டு இருக்க, எப்பயாவது வேண்டாம், எப்பயாவது போயிட்டு வேணும்னு நினைக்கும் போது போய் நிக்கிற, அப்படி நிக்காத, எந்நேரமும் அவன் திருவடியை நினைப்பதையே நம்முடைய அடிப்படை கடமையாக எப்பொழுதும் மனசுலையும் அறிவிலையும் பொருத்தணும். அந்த மனசுலையும் அறிவிலும் பொருந்தினாதான், ரெண்டுத்திலுமே பொருந்தினாதான் இறைவனுடைய திருக்குறிப்பை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இல்லாம நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது.
முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கு அவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எனக்கு எம்கோன் நல்குதியே என்ன குறையும் இருவரும் போய். நம்ம சொல்லுவோம், என்னப்பா உனக்கு பிரச்சனை, அது இருக்குதுங்க ஒரு லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். மாணிக்க வாசக பெருமான் கேட்கிறாரு, ஐயா உன் அடியவர்கள் உன் அடியவர்களுக்கு செய்யற தொண்டு இருக்கு பத்தியா, அந்த தொண்டு மட்டுமே என்ன செய்ய வச்சிட்டு இருந்தேன்னா எனக்கு எந்த குறையும் இல்லை சாமி. ஏன்? பூவோடு சேர்ந்த நாரும் என்னவாகும்? மணக்கும். அடியார்களோடு சேர்ந்த எவ்வளவு பெரிய அடிமையா இருந்தாலும், அடிமட்ட ஆளா இருந்தாலும் அவன் என்ன ஆயிடுவான்? அடியனாக மாறி விடுவான். மாணிக்க வாசக பெருமான் கேட்கிற வரத்தை பாருங்க. பெருமானே, உன் அடியார் தாழ் பணிவோம் ஆங்கு அவர்க்கே பாங்காகும். உன்னோட அடியாருடைய திருவடியை வணங்குவதை தவிர எனக்கு ஒரு வேலை கிடையாது. ஆங்கு அவர்க்கே பாங்காகும். ஆங்கு அவர்க்கே பாங்காகும்னா அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான். அதை மறுத்து பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. அவங்க என்ன நெறி சொல்றாங்களோ அதுதான். அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே துழும்பாய் பணி செய்யும். அன்னவரே எம் கணவர் அப்படின்னா, அன்னவரே எம் கணவர், கணவர்னா என்ன நினைக்கிறேன், கணவர்னா வீட்டுக்காரர் இல்லையா? அன்னவரே அம் கணவர் ஆவார், எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். கணவர் அப்படின்ற சொல்லுக்கு நம்ம இந்த உலகியல் வாழ்க்கையின் அடிப்படையில நம்ம வந்து வீட்டுக்காரு அப்படின்றது சொல்லிடுறோம். நம்மளை மணந்தவருக்கு கணவர் அப்படின்னு சொல்றோம். கணவர் அப்படின்னா என்னதுன்னா நம்மளுடைய கண்களை திறப்பவர். நம்மளுடைய கண்களை திறப்பவருக்கு பேர் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா கணவர். யார் நம்மளுடைய கண்களை திறப்பார்கள் அப்படின்னா, மெய்யடியார் கூட்டத்தோடு நம்ம நின்னோம் அப்படின்னா அந்த மெய்யடியாருடைய செயல்களை எல்லாம் பார்த்து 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 இந்த ஊனக்கண்கள் மூடி ஞானக்கண் திறக்கும். அன்னவரே எம் கணவர். யாரு அவங்க? அந்த அடியார்கள்லாம் தான் என்னுடைய கண்களை திறப்பவர்கள். அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். உகந்து அப்படின்னா அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். உகந்துன்னா சொல்லவே வேண்டாம். அவங்க அப்பதான் நினைப்பாங்க எனக்கு தண்ணி வேணும்னு, உடனே கொண்டு போய் தண்ணி எடுத்து வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க மேல ஒரு மரியாதை, ஒரு பக்தி. பக்தி பக்தி வேற, பக்தி வேற. நல்லா புரிஞ்சுக்கணும். பக்தி என்பது இறைவனிடத்துல போய் நின்றுக்கிட்டு, சாமி பிரதோஷம் வந்துட்டேன், பௌர்ணமிக்கு வந்துட்டேன், கிரிவலம் 14 முறை சுத்திட்டேன், மொத்த கணக்கு இவ்வளோ, எனக்கு வர வேண்டியது இவ்வளோ, எனக்கு இதெல்லாம் கொடுத்துரு அப்படின்னு கேட்டா பக்தி.
பத்தி. பெருமானே, நீ என்ன கொடுப்பியோ எனக்கு தெரியாது. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. அப்படி சொல்றதுக்கு பேர் தான் பத்தி. பெருமானே, தெரியாத்தனமா நான் எதுக்காக ஆசைப்பட்டுட்டா கூட அது எந்த லிஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னா, நீ எனக்கு கொடுக்கணும்னு நினைச்சு வச்சிருக்க பாரு, அந்த லிஸ்ட்ல இருக்கணும் சாமி. அதுக்கு பேர் என்னது அப்படின்னா பத்தி, அர்ப்பணிப்பு. அப்பேற்பட்ட பத்தி. அதை தான் அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். தொழும்புனா அதுதான் தொண்டு, அதுதான் இந்த பிறவிக்கான பயன். இந்த பிறவிக்கு இறைவன் எனக்கு கொடுத்த வேலை என்ன அப்படின்னா அதுதான். யோசிச்சு பாருங்க, எத்தனையோ உயிர்கள் இன்னைக்கு உலகத்துல எங்கெங்கேயோ உட்கார்ந்துட்டு இருந்தாலும் இங்க வந்து உட்கார்ந்து திருவாசகத்தை பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, திருவாசகம் பாடிக்கிட்டு இருக்கோம், திருவாசகத்தை பேசிக்கிட்டு இருக்கோம், திருவாசகத்தை கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அதற்கு பேர் தான் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். எல்லாருக்கும் தூக்கம் வரும் இல்லையா? தூக்கம் என்பது இயல்பு தானே. உடம்பு டயர்டா இருக்கும், களைப்பா இருக்கும். இவ்வளவு இருந்தும் திருவாசகத்தின் மீது ஈர்ப்பு இருக்கிறதுனால தானே இங்கெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கோம். அது எப்படி முடிஞ்சது? அந்த திருவெம்பாவையில இருக்கக்கூடிய அந்த 5 வரி நம்மளை ஆட்டுது. அந்த 5 வரி என்ன நடந்தாலும் சரி, இறைவனுக்கு செய்யறதும் அடியவருக்கு செய்யறதும் ஒண்ணு. அடியவருக்கு செய்யாம நம்ம அங்க போய் ஒண்ணும் செய்ய முடியாது. அடியவருக்கு என்ன அவங்களுடைய நிறைவு என்னவோ அதை நம்ம செஞ்சு கொடுக்கணும். அதுதான் இந்த பாடலின் மூலமாக மாணிக்க வாசக பெருமான் அருமையா சொல்றாரு. உன் கையில் பிள்ளை உமக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உமக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் நண்பர் அல்லால் தோள் சேரற்க, எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, எம் கண் பகல் கங்குல் எம் கண் மற்றொன்று காணற்க, இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல் எங்களில் என் ஞாயிறு எமையேலோர் என்பாவாய். பெருமானே, இந்த உடம்பு உன்னுடைய அடியவர்களோடு இல்லாமல் வேறு யாருக்கிட்டையும் நட்பு பாராட்டாது, அவங்களோடு போய் சேராது. சேர்ந்தா என்ன ஆகும்? அவன் ஏதாவது கேலி பண்ணுவான், காது அங்க ஒருவேளை அது உண்மையா இருக்குமோன்ற சந்தேகம் வரும். அதுதான் சாழலோ. சாழலோன்ற பாட்டினுடைய அடிப்படை சாஸ்திரமே என்னது அப்படின்னா, மாணிக்க வாசக பெருமான் இந்த மாதிரி துறவு பூண்ட பொழுது, முதலமைச்சர் பதவியை விட்டு துறவு பூண்ட பொழுது போற்றி திருவகவல்லே சொல்றார் என்னன்னு, ஊரே அவரை வந்து எஸ் ஏன்னா உனக்கு இது தேவையா, முதலமைச்சர் பதவியில இருக்க இப்படி துறவு பூண்டுட்டு நம்ம குலம் என்ன, கோத்திரம் என்ன, நம்மளோட சாஸ்திரங்கள் என்ன அப்படின்னு அவங்க குலத்துல இருக்கவங்க, சாஸ்திரத்துல இருக்கவங்க அவங்க எல்லாம் வந்து புலம்புறாங்க. உறவினர்கள், உற்றார்கள் எல்லாரும் புலம்புறாங்க. நாத்திகவாதிகள் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா, சாமியே கிடையாது, நீ எதுக்கு அந்த மாதிரி போயிட்டு இருக்க, நாத்திகவாதிகள் திட்டுறாங்க. சில பேர் உனக்கு பேய் பிடிச்சி போச்சு, நீ அந்த காட்டு வழியா போனல பேய் பிடிச்சி போச்சு அப்படின்றாங்க. இவ்வளவையும் கேட்டுட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டாரு. அப்படி அந்த கேலியினுடைய அடிப்படை தான் சாழல். அந்த கேலிக்கு என்ன, அது அவன் ஒரு சாமியா, எலும்பு கூட மாலையா போட்டு வச்சிருக்காரு, பாம்பை கழுத்துல போட்டு வச்சிருக்காரு, அவரை போய் சாமின்றீங்க அப்படின்னு சொல்வதற்கெல்லாம் பதில் அவ்வளவு அழகா கொடுத்திருப்பாரு சாழல்வார். அப்படி இந்த திருவெம்பாவையில அவர் சொல்லியிருக்கக்கூடிய இதை பார்த்தீங்கன்னா, நான் சேரக்கூடியது அப்படின்றது இருந்தால் என்ன உன்னுடைய அடியார்களோடு நான் சேர வேண்டும். என் கைகள் ஏதாவது ஒரு பணியை செய்ய வேண்டுமே என்றால் அது உன்னுடைய பணியாக இருக்க வேண்டும். என் கண்கள் இரவிலும் பகலிலும், நல்லா புரிஞ்சுக்கணும், என் கண்கள் இரவிலும் பகலிலும், இரவிலும் பகலிலும் நம்ம நினைக்கிற மாதிரி டே நைட் கிடையாது. இரவிலும் பகலிலும்னா நான் என்னுடைய மன இருளில் நின்றிருந்தாலும், என்னுடைய மனம் வெளிச்சத்தில் நின்றிருந்தாலும், பெருமானே நான் காண வேண்டியது எது அப்படின்னா உன்னை மட்டும்தான். இது மட்டும் நடந்து போச்சுன்னா சூரியன் எந்த பக்கம் உதிச்சா எனக்கு என்ன, அது உதிக்காம போனா எனக்கு என்ன அப்படின்னு என்ன அர்த்தம்? எத்தனை நாள் இப்படி இருக்கணும்ன்ற கவலை எனக்கு கிடையாது. எத்தனை பிறவிகள்னாலும் அத்தனை பிறவிகளும் நான் தயாரா இருக்கேன் இறைவான்றத பறைசாற்றுகிறார் மாணிக்கவாசக பெருமான். அதுல அந்த கடைசி பாடல்ல மார்கழி நீர் ஆடேல் ஓரெம்பாவாய், அது ஆரம்பிச்சதுனால அதுல முடிச்சிடலாம். அந்த மார்கழி அப்படின்ற மாதம் மட்டும் இங்க குறிப்பிட்டிருக்காரு என்ன அப்படின்றத கொஞ்சம் ஆழமா போயிட்டு பார்க்கும் பொழுது, இத்தனை பாடல்லையும் அவர் அந்த 19 பாடல்லையும் அவர் சொல்லிட்டு வந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவனோடு அந்த உயிர் ஒன்றுவதற்கு தேவையான மார்க்கம். மார்னா மார்க்கம், மார்னா என்னது? மார்க்கம். மார்க்கம்னா வழி, புரியுதுங்களா? மார்க்கம், மார்கழி நீர் அப்படின்னா அந்த மார்க்கத்திலேயே இந்த பிறவியை நம்ம என்ன பண்ணணுமா? கழிக்கணுமா? அதுக்கு என்ன செய்யணும்? நீராடுறது அப்படின்னா நம்ம நினைக்கிறது மாதிரி குளத்துல போய் குளிக்கிறது இல்ல. இந்த உடம்பை என்ன பண்ணு, இந்த ஆன்மாவை என்ன பண்ணணும்னு சொல்றாரு அப்படின்னா சுத்தம் செய். அதற்கு நீ என்ன பண்ண, அந்த மார்கழி நீர்ல போய் மார்க்கம், அவனுடைய மார்க்கம், இறைவன் திருப்பெருந்துறையில குருவடிவாக வந்த இறைவன் என்ன மார்க்கத்தை அள்ளி கொடுத்தானோ அந்த மார்க்கத்தின் வழியே நாம் செல்ல வேண்டும். அதற்கு என்னுடைய சிற்றறிவே எனக்கு ஒத்துழை. அந்த ஒத்துழைக்கிறதுக்கு யார் எனக்கு அருள் தரணும் அப்படின்னா அந்த அண்ணாமலையான், அடி அண்ணாமலையான் எனக்கு அருள் தர வேண்டும் என்று அண்ணாமலையாரை பார்த்து வணங்குவதாக திருவெம்பாவையை பறைசாற்றியிருக்கிறார் மாணிக்க வாசக பெருமான்.